வணக்கம், இது உங்கள் JEEVA Cinema. நல்ல ஒரு எனர்ஜியான மூடில் இருக்கிறோம். rajinikanth அவர்களுடைய coolie படத்தினுடைய அந்த பாட்டு வெளியாகி இருக்கிற விதம் வந்து பயங்கர எனர்ஜியாக இருக்குது. அது ரஜினிங்கிறதுங்க, நீங்கள் 1000 சொன்னாலும் வயசாயிருச்சு இந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் சொல்லிக்கலாம், எனர்ஜி வந்து ஒரு விழுக்காடு கூட குறையாத ஒரு நபர். எனர்ஜி ஸ்டார்ஸில் வந்து ரெண்டு விதம், அவங்க எனர்ஜியாக இருப்பாங்க, இன்னொரு விதம் பார்க்குறவங்களுக்கு எனர்ஜி தருவாங்க. ரஜினி ரெண்டுமே உண்டு. அவர் எனர்ஜியாக இருப்பாருங்கிறத தாண்டி அவரை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு எனர்ஜி வரும். அதுதான் ரஜினி. ரஜினி வந்து சோகமாக நடித்தாலும், ரொமான்ஸாக நடித்தாலும், காமெடியாக நடித்தாலும், ஆக்ஷனில் நடித்தாலும் ஸ்டைலும் இருக்கும், எனர்ஜியும் இருக்கும், ஸ்பீடும் இருக்கும். அதுவும் இந்த பாட்டு வந்து ஒரு குத்துப்பாட்டு. anirudh வழக்கமாக பண்ணுறாரு, ரஜினி எப்பயும் போல எக்ஸ்ட்ரானரியாக இருக்கார். அதுதான் ஆச்சரியமான விஷயம். ரஜினியுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவர் எந்த அளவுக்கு உயரத்துக்கு இருக்காருன்னா, இனிமே அவர் படத்தில் அவர் நடிக்கிறதை விட அவரை பற்றி மற்றவங்க பேசுறது, மற்றவங்க நடிச்சு காமிக்கிறதே ஒரு விதமான திருப்தியை ரசிகர்களுக்கு தருது. இப்போ தர்பார்னு ஒரு படம் வந்தது. அதில் வந்து அந்த மலேசியன் போலீஸை தாய்லாந்து போலீஸ் வந்து அந்த வில்லனை அரெஸ்ட் பண்ணும். அரெஸ்ட் பண்ண உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த போலீஸ் அப்படி சிரிச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி ரஜினி மாதிரி ஸ்டைல் பண்ணும். உடனே அவன் சொல்லுவான், ஏ இவன் அவன் ஆளு அப்படின்னு வில்லன் சொல்லுவான். அதாவது ஸ்டைல் பண்ணால் அவன் rajinikanthோட ஆளாக இருப்பான். rajinikanth ஸ்டைல் பண்ணது கை தட்டினது போக, rajinikanth மாதிரி தேட்டரில் ஒருத்தர் ஸ்டைல் பண்ணால் ரஜினி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அது கை தட்டுறாங்க. ரஜினியுடைய ஸ்டைலும் ஸ்பீடும் வேகமும் ஸ்பீடாக பேசுகிற லாங்குவேஜும் எல்லாமே எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு பாருங்க. ரஜினி டைலாக்லேயே சொல்லணும்னா, நாடி நரம்பெல்லாம் சண்டை வெறி மூணு ஒருத்தனால தான் முடியுங்கிற மாதிரி ரஜினி வந்து நாடி நரம்பெல்லாம் ஆக்ஷன், ஸ்டைலு, தோரணை, ஸ்பீடு, எனர்ஜி ஊறுன ஒரு மனிதர், ஒரு நடிகர், ஒரு ஆளுமைன்னா அது rajinikanth தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டை யூடியூப்ல பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் டபுள் ட்ரீட் காத்திருக்கு. அது என்ன இன்னொரு ட்ரீட்டு? சாண்டியை சொல்கிறீங்களா, anirudh சொல்கிறீங்களா, இல்லை நம்ம arivu இருக்கா அப்படி தம்பி அவரை சொல்கிறீங்களாண்ணா? இந்த பாட்டு ரஜினி பாட்டு மட்டும் இல்லை, ரஜினிக்கான கெத்தை, ரஜினிக்கான ஓப்பனிங்கை டிஆர் சும்மா ஸ்டைலாக கொடுக்குறாரு பாருங்க, செம. டிஆர் அடிப்படையில் நல்ல ஒரு இசைக்கலைஞர், புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு அற்புதமான ரசிகருங்க. t rajendran வந்து எம்ஜிஆர், சிவாஜி, பாலையா, கலைஞர் எல்லோர் மாதிரியும் நடிக்கக்கூடியவர், எல்லோர் மாதிரியும் மிமிக்ரி பண்ணக்கூடியவர். t rajendran பயங்கரமான மிமிக்ரி ஆர்டிஸ்ட். எல்லா நடிகர்களுடைய நடிப்பையும் கதையையும் பாடல்களையும் நல்லா உள்வாங்கக்கூடியவர். இந்த t rajendran வந்து அந்த ரஜினியோட இதில் வர்றது இருக்கு பாருங்க, உண்மையிலே சூப்பர் காம்பினேஷன். அவங்க ரெண்டு பேரும் பீக்கில் இருந்த காலகட்டத்தில் அவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கான கான்செப்ட் எதுவுமே அமையலை. ஆனால் ரஜினி பீக்கில் வந்த அந்த காலகட்டத்தில் உள்ள என்ட்ரானவர் தான் டிஆர். ரஜினி வந்து அப்படி வில்லன்லேருந்து குணச்சித்திரனாகி நாயகனாகி அப்படியே ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக முரட்டுக்கால அந்த ரேஞ்சுக்கு வந்துகிட்டு இருக்கும்போது தான் டிஆர் உள்ள நுழையிறாரு. இருந்தாலும் அப்போ அந்த கமலஹாசன் தக் லைஃப் இதில் சொன்னார் பார்த்தீங்களா, நானும் ரஜினியும் போயிட்டு இருக்கிற போது திடீர்னு ஒரு ஆளோட இன்னொரு ஆளோடைய கட் அவுட் வருது. அது யாருன்னு பார்த்தா டி ராஜேந்தர்னு சிம்புவை பார்த்து சொல்லுவார், உங்கள் அப்பா நாங்கள் வந்துகிட்டு இருக்கப்ப எங்களுக்கு போட்டியாக அவங்க அப்பாவுடைய கட் அவுட் வந்தோம், நாங்கள் கொஞ்சம் பயந்துட்டோங்கிற ரேஞ்சுக்கு சொன்னார். ஸோ 80களின் தொடக்கத்தில் ரஜினி கமலுக்கு போட்டிங்கிற ரேஞ்சில் இருந்தவர் தான் டிஆர். ஆனால் அதுக்கப்புறம் அவருடைய ட்ரெண்டு வேற, ரஜினி கமல் ட்ரெண்டு வேற, ஸ்டைல் வேற, டிஆர் அவர்களுடைய ட்ரெண்டு வேற. இருந்தாலும் விஜயகாந்த் படத்துக்கெல்லாம் அவர் மியூசிக் பண்ணியிருக்காரு, விஜயகாந்த் ஹீரோவாக நடித்த படத்துக்கெல்லாம் அவர் மியூசிக் பண்ணியிருக்காரு. பட் ரஜினியும் டி ராஜேந்தரும் ஒன்றா சேர்ந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனுங்கிறது கிடையாது. ஆனால் ரஜினி தன்னுடைய போட்டி நடிகர்கள் எல்லோரையும் ப்ரொமோட் பண்ணக்கூடிய கேரக்டர் உண்டு, ரஜினிக்கு அது உண்டு. கமலஹாசன் அவருடைய போட்டி நடிகர், ஆனால் அவருடைய எல்லா படங்கள்லையும் கமலஹாசனை ப்ரொமோட் பண்ணி பெருமைப்படுத்தி ரஜினி பேசிக்கிட்டே இருப்பார். அவர் பெரிய கமலஹாசன் அப்படிங்குவார். முத்து படத்தில் வடிவேலா அவரோட அடிக்க மனசு பெரிய கமலஹாசன் நினப்பு அப்படிங்குவார் ரஜினி. அதே போல் இந்த சிவாஜி படத்தில் அந்த இது அந்த சாக்கடை மாதிரி ஒரு இருக்குமே, ஒரு மாதிரி இது பண்ணி இது வெளியே இருந்து வந்தால் கலர் ஆயிடுவோன்னு ஒரு இதில் வருவார். அப்போ சும்மா சொல்லுவார், இதில் இருந்து வெளியே வந்தால் சும்மா நான் கமலஹாசன் மாதிரி இருப்பேன் அப்படிங்குவார். அப்புறம் கழுகுங்கிற ஒரு படத்தில், கழுகா காளியான்னு தெரியல, ஃபோன் எடுத்துட்டு கமலஹாசன்னு சொல்லிடுவாப்புல. என்னப்பா கமலஹாசன், ஆ போப்பா கமலஹாசன் என் ஃப்ரெண்டு தான் அப்படிம்பாப்புல. ஏன் இப்போ தர்பார் படத்தில் ரொமான்ஸ் எப்படி பண்ணுறதுங்கிறதுக்கு கமலஹாசனை பார்த்து ரசிப்பார். இப்படி தன்னுடைய போட்டி நடிகர்களை ப்ரொமோட் பண்ணி அவங்கள சொல்வதற்கு எந்த தயக்கமும் இல்லாமல் தன்னை தாழ்த்தி கொண்டு பிறரை உயர்த்துகின்ற பண்பு ரஜினிக்கு எப்பவுமே உண்டு. சந்திரமுகி படத்தினுடைய வெற்றிக்கு வடிவேலும் ஜோதியாவும் தான் காரணம். நான் வந்து அப்பாயின்மெண்ட்டு இவங்கள்ட்ட கால் ஷீட் வந்து வடிவேல்கிட்ட கேட்டுருங்க, வடிவேல் தான் இப்போ பீக்கில் இருக்காரு அப்படின்னு ஓப்பனாக மேடையில் சொல்றாரு. இந்த படம் வெற்றி பெற்றுச்சு. வெற்றி பெறதுக்கு முன்னாடி ஒருத்தரை ஜால்ரா வச்சு படத்துக்கு கூப்பிடுறது வேற. மிகப்பெரிய வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் இந்த படம் என்னுடைய வெற்றி மட்டும் இல்லை, வடிவேலுடைய நகைச்சுவை, ஜோதிகா மேடத்தோட நடிப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு பெருந்தன்மை ரஜினி டப்பையும் உண்டு. இதை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். இப்போ இந்த படத்தில் பாருங்க, ரஜினியோட படம் சூப்பர் ஸ்டார், இந்திய உலகின் சூப்பர் ஸ்டார், ஆசியாவின் சூப்பர் ஸ்டார், அவ்வளோ பெரிய நடிகர். ஆனால் இந்த படத்தில் அந்த இது வந்து டிஆர் ஸ்டைலு, ரஜினி ஸ்டெப்பு, ரஜினியோட டான்ஸ்லாம் தாண்டி டிஆருடைய அது தின்துக்கா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது டிஆருடைய பிராண்டுங்க. அது ஏ டண்டனக்கா ஏ டனக்கு டக்காங்கிறது தான் டிஆருடைய பிராண்டு. ஆனால் ரஜினி அந்த ஈகோவை பார்க்கல, டிஆர் பிராண்டில் நான் ஆடுறேன் அப்படின்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த இப்போ ப்ரொமோஷன் சாங்ல பார்த்தீங்கன்னா டி ராஜேந்தரே வந்து ரஜினிக்காக ஆடுறாரு. ரஜினி கட் அவுட் இருக்கு, ரஜினி ஃபிளெக்ஸ் இருக்கு, அவரை பார்த்து பார்த்து anirudh, சாண்டி, டிஆர் ஆடுறாங்க. டிஆர் அவருடைய அந்த ஸ்டைல் ஆடுறாரு, இந்த வாடாய மச்சி வாழக்கா பச்சிங்கிற ஸ்டைல் ஆடுறாரு. அந்த தீம் வந்து அவருடைய இது, தீம் தக்கா அப்படிங்கிறது வந்து டி ராஜேந்தருடைய இது. ரஜினிக்கு என்னைக்குமே தான் மேல தன்னம்பிக்கை உண்டுங்க. இன்னொரு நடிகரையோ இன்னொரு நடிகையையோ ப்ரொமோட் செய்வதில் தன்னுடைய படத்தில் அவர் தயங்கவே மாட்டார். ஏன்னு கேட்டால் அவருக்கு தன்னம்பிக்கை இருக்கு. எப்படி மீறினாலும் இது ரஜினி படம் தான்.
ரசிகன் என்னுடைய பங்கு இன்னொருத்தன் எடுத்து கொடுக்கறதுல அவர் தயங்க மாட்டார். கிரெடிட் வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கறது பாராட்டுறதுல அவர் தயங்கவே மாட்டார். இந்த பாருங்க எவ்வளோ இதை பார்க்கும்போது எவ்வளோ எனர்ஜியாக இருக்கு பாருங்க. இதை யூடியூப்ல ஒரு தடவை பார்த்து முடிச்சா திருப்பி நீங்கள் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி பார்ப்பீங்க. காரணம் ரஜினி, காரணம் டிஆர், ரெண்டு பேருமே தட்டி தூக்கியிருக்காங்க. நகர்ரா டே அப்படிங்கிற அந்த ஸ்டைல் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் சும்மா பட்டே கிளப்புறாங்க. ரஜினி இதில் அப்பப்போ வந்துட்டு போறாரு. ஆனால் anirudh அப்பப்போ ரஜினி மாதிரியே பண்றாரு. ரஜினிக்கு பிறகு தமிழ் சினிமாவில் வந்த எல்லா நடிகர்களுக்குமே ரஜினி ஆகணும்னு தான் ஆசை இருந்தது. நீங்க பாருங்க, ரஜினி ஸ்டைல் பண்ணாம ஒரு நடிகர் இருக்க மாட்டாங்க. பாக்கியராஜா இருக்கட்டும், சத்யராஜா இருக்கட்டும், விஜய், அஜித். விஜய் எல்லாம் ரஜினி இல்லைன்னா விஜய்னு ஒரு நடிகரே கிடையாது. எல்லா படத்துலையும் நான் rajinikanth ரசிகன், நான் rajinikanth ரசிகன், இதை சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்புறம் இந்த பிரியமுடன் படத்துல இவன் பார்த்தா சின்ன ரஜினிடா அப்படின்னு மணிவண்ணன் ரஜினியை பார்த்து சொல்லுவாப்புல. விஜய் வெக்கப்பட்டு இல்லை ரஜினி ஆக முடியாது யாரும் அப்படிங்கிற மாதிரி வெக்கப்பட்டு கை காப்பாப்புல. இந்த மாதிரி ரஜினியை காமிச்சு காமிச்சே வளர்ந்த நடிகர் விஜய். விஜய் மட்டும் இல்லை, எல்லா நடிகரும். அஜித் வந்து அந்த பிள்ளையார்பட்டி ஹீரோ நீதாப்பாங்கிற பாட்டில் போய் அஜித் ரஜினி காலை தொட்டு கும்பிடுவார் அந்த போஸ்டர்ல. ஸோ ரஜினி போஸ்டரை காமிச்சே பல தமிழ் படங்கள் ஓடுச்சு. படத்தில் ரஜினி நடிச்சிருக்க மாட்டார். ரஜினியோட போஸ்டர், ரஜினியோட ஃபோட்டோ, இல்லை ரஜினி நற்பணி மன்ற தலைவராக வர்றது, இந்த மாதிரி நிறைய காமிப்பாங்க. ஸோ ரஜினி தான் நடித்த படங்கள் போக ரஜினி நடிக்காத படங்களையும் ரஜினி என்றைக்குமே இருந்துகிட்டே இருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு மார்க்கெட்டிங் ஃபேஸ் வந்து rajinikanth. அதனால இப்போ இந்த கேட்கலாம், இதுல ரஜினி ஆட முடியலையா, ஏன் ரஜினி இந்த பாட்டு முழுக்க வரல, ஏன் அவருக்கு பதிலாக anirudh ஆடுறாரு, ஏன் அவருக்கு பதிலாக டிஆர் ஆடுறாருன்னா, ரஜினி வந்து ஆட வேண்டியதில்லை, ரஜினி பேரை சொல்லி ஆடினாலே போதும் அப்படிங்கிற அந்த இமேஜ் ரஜினிக்கு வந்ததுனால அதை இவங்க நல்லா பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த ஆட்டம் பாட்டத்தை வந்து நம்ம தம்பி arivu ஆடுறாரு, anirudh ஆடுறாரு, சாண்டி ஆடுறாரு. ஆனால் ரஜினி ஸ்டைல் ஆடுறாங்க. எல்லாரும் ரஜினி நினைச்சு தான் கை தட்டுறாங்க. ஸோ படம் வந்து எனக்கு தெரிஞ்சு பக்கா கமர்ஷியல் மூவியாக, ரஜினி மூவியாக, ரஜினி ரசிகர்களுக்கு நல்ல ஒரு ட்ரீட், நல்ல ஒரு விருந்து, நல்ல இலை போட்டு எல்லா வகையான கூட்டுக்கறியும் வச்சு ஒரு விருந்து வச்சு அப்படி இருக்கும், அப்படி ஒரு விருந்தாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பாட்டு அப்படி தான் இருக்குது. ஓப்பனிங் சாங்கிறது ரஜினி படத்தில் நீங்கள் எப்பயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. 1990களுக்கு பிறகு அண்ணாமலையிலேருந்து ஸ்டார்ட்டுன்னு நினைக்கிறேன். அண்ணாமலை எஜமான்லேருந்து ரஜினிக்கு ஓப்பனிங் சாங் கான்செப்ட் வந்துச்சு. அண்ணாமலையில் வந்தேன்டா பால்காரன் ரஜினிக்கு ஓப்பனிங் சாங்கு, எஜமானில் எஜமான் காலடி மண் எடுத்து, மன்னன் படம் மட்டும்தான் ஓப்பனிங் பாட்டு வராது. அந்த அம்மா என்று அழைக்காதே வந்துடும், அது மட்டும்தான் கொஞ்சம் மாறி வந்துச்சுன்னு நினைக்கிறேன். உழைப்பாளி ஓப்பனிங் சாங் ரஜினிக்கு உழைப்பாளி. பாண்டியனில் கொஞ்சம் கேப் விட்டு ஓப்பனிங் சாங் வரும், உலகத்துக்காக பிறந்தவன் நானேங்கிறது. பாட்ஷா கேட்கவே வேணாம், சூப்பர் ஓப்பனிங்கு.
வீரால கொஞ்சம் ஓப்பனிங் இருக்காது, ஓப்பனிங் சாங் கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஸோ ஓப்பனிங் சாங் அப்படிங்கிறது கணக்கு வந்து ரஜினிக்கு வந்து 90களுக்கு அப்புறம் இயக்குநர்கள் திட்டமிட்டு உருவாக்குனாங்க. அது பெரிய லெவலில் வெற்றி. முத்து, அருணாச்சலம், படையப்பா, சிவாஜியில் 2 சீன் நடிச்சுட்டு வருவார் பல்லையிலக்கா பாட்டுக்கு. சந்திரமுகியில் ஒரு ஃபைட்டை முடிச்சுட்டு வருவார். எப்படினாலும் அது ஓப்பனிங் சாங் கணக்கு தான். ஸோ அந்த ஓப்பனிங் சாங் அப்படிங்கிற கணக்கு வந்து எம்ஜிஆருக்கு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ரஜினி உருவாக்குனாங்க. எம்ஜிஆருடைய ஓப்பனிங் கான்செப்ட் வேற மாதிரி இருக்கும், தத்துவம் சொல்றது இதுன்னு. இது வந்து அப்படியே ஒரு நரம்பெல்லாம் அப்படி தூண்டி விடுற மாதிரி ஒரு கிளுகிழுப்பு, ஒரு கிளர்ச்சி, ஒரு எழுச்சியை ஏற்படுத்துறது ரஜினியுடைய பாட்டு. இப்போ இந்த அதாண்டா இதாண்டாலாம் பாருங்களேன் ரஜினிக்கு, அது நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க, அதனால அதாண்டா இதாண்டான்னு மரியாதை இல்லாமல் இருக்குன்னு. ஆனால் பாட்டு வந்தப்போ அவ்வளோ ஈர்ப்பு, அதாண்டா இதாண்டா அப்படிங்கிறப்ப அதை அந்த பெங்களூர் கோயிலில் அவர் ஆடுறது வந்து அவ்வளோ இதாக இருக்கும். அது மைசூர் சாமுண்டீஸ்வரி கோயிலுன்னு வாங்க ஷூட்டிங். அதனால ஓப்பனிங் அப்படிங்கிறது ரஜினிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு. அதை வந்து இந்த படத்தில் நல்லா கேப்சர் பண்ணியிருக்காங்க. ரஜினியினுடைய அனைத்து ஹீரோயிசம், கமர்ஷியல், அவர் விசிறிகளை ஈர்க்கின்ற அனைத்து ஸ்பீடு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு பாட்டு சாம்பிளாக இருக்குது. பார்ப்போம் படம் எப்படி இருக்குங்கிறது படம் வந்ததுக்கப்புறம் தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா இப்போது நிறைய படங்களை பார்த்து நான் கொஞ்சம் நம்பிக்கை இழந்து இருக்கிறேன், ஒரு ஹோப் இல்லாமல் இருக்கேன் நான். கமல் படம், மணிரத்னம் படம், சூர்யா படம், யார் படமும் நம்பி நம்பி போய் படம் சூப்பராக இருக்கும்னு நம்ம எதிர்பார்த்து போய் கடைசியில் ஏமாந்து போயிருக்கிறேன். ஆனால் ரஜினி நம்மளை கைவிட மாட்டார் அப்படின்னு நம்பலாம். இந்த ஓப்பனிங் சாங்கு இந்த மாதிரி பாட்டெல்லாம் ரஜினிக்கான ஹைப்பெல்லாம் ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையை தருது. படம் நல்ல ஒரு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரஜினி படம். இந்த கூலிங்கிற பேரே எனக்கு 80s ஃபீலிங்கை தருது. தலைவி தீ படத்தில் ரஜினி அப்படி இதே மாதிரி கூலி தான் 786ன்னு ஒரு கார்டு போட்டிருப்பார். அதெல்லாம் ஒரு மாதிரி ஒரு பட ஒரு ரசிகர்கள், நடிகர்கள், ஒரு எளிய மக்களுக்கான அரசியல், இதெல்லாம் எல்லா நடிகர் படத்துலையும் இருந்தது 80கள் 90கள் வரையும். இடையில அதெல்லாம் மிஸ் ஆயிருக்கு. பட் இந்த ரஜினி படம் அந்த கூலிடா பற்ற லோக்கல் பற்ற அப்படின்ட்டு ஊர்காவலர்ல கட்டுவார் பாருங்க, பற்ற லோக்கல் பற்ற, காளி ரங்கா, அவசரடி ரங்கா, அந்த டயலாக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக்காக வேலை பார்க்குறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கும். நம்மளை மாதிரி தோட்டத்தில் நம்மளை மாதிரி பேர் வச்சிருக்காண்டா ரங்கா, காளி, இந்த பேரெல்லாம், பற்ற லோக்கல் பற்ற, இந்த மாதிரிலாம் ரஜினி சொல்லும் போது அவ்வளோ ஒரு ஈர்ப்பாக இருக்கும். இது கிட்டத்தட்ட அந்த ஃபீலிங் எனக்கு தந்துச்சு. அந்த படத்தோட பேர் கூலி, அந்த 80s song ஒன்று பாடிக்கிட்டு அந்த 756 கூலி இதெல்லாம் போடும்போது நமக்கு அந்த ஒரு ஃபீலிங்கை தந்துச்சு. பார்ப்போம், டிஆர் வேறு இறங்கியிருக்காரு, பார்ப்போம். செம கலாயா இருக்கும், செம மரண லெவலில் வேற லெவலில் எதிர்பார்க்குற மாதிரி இந்த பாட்டு இருக்கும். படமும் அப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். வெயிட் பண்ணுவோம், இந்த படம் எப்படி இருக்குன்னு நம்ம வெயிட் பண்ணி முழுமையான விமர்சனத்தை தருவோம். இது போன்ற பல்வேறு சினிமா தொடர்பான நுட்பமான செய்திகள், ஆழமான பார்வைகள், சினிமாவினுடைய பின்னால் இருக்கக்கூடிய பல்வேறு பேசப்படாத செய்திகள்னு எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா JEEVA Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.